ஆதி தங்கமயில பாருங்க என்ன பண்ணுறாரு. சேலக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கியே? அலத் குட் மார்னிங். காய்கறி என்ன பண்ணுறேன்னு பார்க்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். தங்கமயிலே என்ன சமையல் இன்னைக்கு?
மாமா சமையலா?
என்னடி ஏழு கிலோமீட்டர் தள்ளி போகிற?
பச்சை மிளகா. அம்மா அதுல விதை இருக்கிற தெரிக்கு பச்சை மிளகா வைக்கிறது.
ஆ பச்சை மிளகாய் ஏன் இப்போ பழைய சோறு தானே?
என்ன சாப்பிடு? ஆமாங்க
பச்சை மிளகாய் என்ன பண்ணுறதுன்னா, அந்த பச்சை மிளகாய் அரியும்ல, லைட்டாக இப்படி உப்பு இப்படி பிஞ்சு பிடிச்சி அந்த அந்த மிளகா மேலே தூவி தாளிச்சா டேஸ்ட்டு இருக்குமாமா.
ஆமாங்க. ஆ அப்படியா?
ம்
அடடா, முதலே சொல்லியிருந்தீங்கன்னா தாளிச்சிருப்பனா.
ஆ சொல்லி அடுத்த டைம் பண்ணிக்கலாம்.
அடுத்த டைம் பண்ணிடலாம்.
வாரம் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றே தயிர் ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்கள் சாப்பாடுங்க வாருங்க, வலியாக இருக்குது குக்கர் வலியாக
ம் ஆமாம், நேற்று மத்தியானம் சாப்பாட்டுலேயே கொஞ்சம் மீந்து போச்சு.
பாருங்க.
அப்புறம் நைட் சாப்பாடு கொஞ்சம் மீந்து போச்சு. நல்லா பழைய சாப்பாடு ஆக்கிட்டோம், தண்ணி ஊற்றி வச்சு.
ம் ம் இத்தனையும் சாப்பிட முடியாட்டி எடுத்துட்டாவது வெளியே போய் சாப்பிட்லாம்.
ஆ கரைச்சி நீங்கள் சொன்ன மாதிரி டப்பால கீது ஊற்றிக்கலாம்.
ம் இன்னைக்கு சீனாபுரம் கிளம்புறோம்.
ம்
சீனாபுரம் தான் கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ். சீனாபுரத்தில் யார் யார் இருக்கிறீங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
ஆமாங்க,
இன்னைக்கு போயிட்டு ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியும் வித்தியாசமாக இருக்குதா இல்லை சப்புன்னு இருக்குதான்னு தெரியல.
பார்க்கலாம்.
போய்ப்பா.
எங்கதான் நாங்க ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட போறோம்.
ஆமாம். ம் இன்னைக்கு காலையில் எங்கள் வீட்டில் பழைய சோறு பாருங்க.
பார்க்கலாம். ஆமாங்க,
இந்த சைண்டிஷு பெரிய வெங்காயத்தை தாளித்து பச்சை மிளகாய் தாளிச்சோம்னா சைண்டிஷ் ஓகே.
நீங்க சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட்னே சொல்லிட்டு
ஆ சைடிஷ் இது என்னது குண்டான்ல இது?
எதுமா அதுவும் பழைய சோறு தான்.
ஐயோ அட பாவி,
நேற்று நம்ம குடிக்கல, அது பருப்பு.
பருப்பு இங்கே பாருங்க. அட பாவி, சொல்லவே இல்லை. நேற்று என்ன சாப்பிட்ட காலையில்? நேற்று ஒன்றுமே சாப்பிடல, சொல்லியிருக்க வேண்டியதானா?
நேற்று காலையில் ஒண்ணுமே சாப்பிடலையா?
பின்ன ஆ கறி எட்டு வந்து மத்தியானம் தான் சாப்பிட்டோமா?
ஆ ஆ பழைய சோறு குடிக்கலான்னு இருந்தது.
காலையில் கம்மங்கூழ்
நீங்க வந்து கம்மங்கூழ் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
கம்மங்கூழ் வாங்கிட்டு வந்துட்டேனா? ஏன் மிஸ்டேக் தானா?
ஆமா ஆ எனக்கே
வாத்துக்காவது போடலாம்ல.
அது இப்போ போட்ட திங்க மாட்டேங்குது. நான் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து எடுத்து போட்டுட்டு தான் இருக்கேன், திங்கவே மாட்டேங்குது.
ஆ லொல்லு பிடிச்சிருக்கு, திக்க மாட்டேங்குது.
என்னன்னு தெரியலங்க ஃப்ரெண்ட்ஸ். வாத்து முதல்ல எதை போட்டாலும் அப்படி வந்து சாப்பிட்டு இருந்துச்சு. இப்போ சாப்பாடு போட்டால் எது போட்டாலுமே சாப்பிடவே மாட்டேங்குது.
ம்
என்ன பண்றதுன்னு தெரியல. எதனால அப்படி இருக்குன்னு உங்களுக்கு என்ன சொல்லுங்க.
ஒரு பாப்பாவோட சொன்னாங்க, குழி தோண்டி அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி வையினாங்க, அது விளையாடு அப்படின்னாங்க.
ம் ஆ ஆ
ஆனால் சாப்பிடாததுக்கு என்ன காரணம் தெரியல, சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
சரி ஓகே, எல்லாத்துக்கும் குட் மார்னிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
நீங்கள்லாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
மறக்காம சொல்லுங்க.
லைக் பண்ணு, ஃபஸ்ட்டு லைக் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நன்றி.
எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி.
எல்லா சேனல்லையுமே சொல்லணும், எல்லா சேனல்லையுமே எல்லா வீடியோலையுமே போட்ட உடனே இந்த ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் லைக் பண்ணுறாங்க பாரு, அவங்களுக்கெல்லாம் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நன்றி.
கண்டிப்பா. ஆ ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், அவ்வளோ அன்பு எங்கள் மேலே, கேட்காமையே லைக் பண்ணுறாங்க, அதுதான்.
ஆமா, வீடியோ வந்து அது ஷோ ஆகிறதுக்குமே அது அப்பவே லைக் பண்றீங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம்.
ஆ ம் thank you.
ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.